ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள தகுதியுள்ள அனைவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் உறுதி. யாருக்கெல்லாம் வந்து இந்த தள்ளுபடி கிடைக்கும்? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 6000 கோடி ரூபாய் இந்த நகைக்கடனுக்காக தமிழக அரசு தள்ளுபடி போட போகிறாங்க. அதில் தகுதி உள்ளவர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தகுதி உள்ளவர்கள் யாரெல்லாம், தகுதி உள்ளவர்கள் யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி அற்றவர்கள் யாருக்கெல்லாம் 5 சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி வந்து பெற போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயர் பட்டியலை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயர் பட்டியலில் இடம் பெற போகிறாங்க, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடிக்கான பெயர் பட்டியலில் இடம் பெற போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற regular government update and schemes உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேர்தல் அப்படின்றதுனாலே நகைக்கடன் தள்ளுபடி தான் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி வரும், எப்போ அறிவிப்பாங்க, எப்போ வந்து இதற்கான லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க, யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை பற்றி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஆகும், ஆனால் வந்து 2021ஆம் ஆண்டு நடந்ததை போல இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தடவை தகுதி உள்ளவர்கள் தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு இரண்டு பட்டியலாக வந்து பிரிச்சிருக்காங்க. தகுதி உள்ள அனைவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி வழங்க அரசு தயாராக உள்ளது என்று சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்தார். சட்டப்பேரவையில் நேற்று பொது பட்ஜெட் வேளாண் பட்ஜெட்டின் மீது நடந்த விவாதம் வருமாறு அக்னி கிருஷ்ணமூர்த்தி திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக 5 பவுனுக்கு குறைவாக கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் அடகு வைத்தவருக்கு அந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி தள்ளுபடி வழங்கவில்லை. தள்ளுபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் அப்படின்றதையுமே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தள்ளுபடி ஆகுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தான் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தகுதி உடையவர்கள் யார், தகுதி அற்றவர்கள் யார் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ தள்ளுபடி அப்படின்றது என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க, என்னென்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக உங்களோட ப்ரூஃபை வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடி ஆகும் அப்படின்றதுமே வந்து சொல்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13,40,000 பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி பெறுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 14 லட்சம் பேர் வந்து தகுதி பெற போகிறார்கள். மீதி நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி அற்றவர்களாக கருதப்படுகிறாங்க. ஸோ யார் யார் அந்த தகுதி உடையவர்கள், என்னெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்க, என்னென்ன ப்ரூஃபெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்கணும், என்னென்ன ப்ரூஃபெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக சமர்ப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்ககிட்ட குடும்ப அட்டை யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள். இதில் எந்த மாதிரியான குடும்ப அட்டை அப்படின்னு சில கேள்விகள் இருக்குது. ஸோ 3 வகையான குடும்ப அட்டை அப்படின்ற சொல்லுறாங்க. இதில் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அரிசி அட்டைதாரர்கள். அரிசி அட்டைதாரர்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 வகையாக நமக்கு பிரிக்கிறாங்க. அதாவது அன்ன யோஜனா அட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசிதாரர், அப்புறம் சர்க்கரை வாங்கக்கூடிய அட்டை. இந்த மாதிரியான 3 வகை அட்டைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்குது. இந்த 3 வகை அட்டைதாரர்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள். ஸோ அது மட்டும்தான் தகுதியா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ தகுதி உள்ளவர் தகுதி அற்றவர் பட்டியலை தயாரிக்க கூட்டுறவு வங்கிகளுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வந்து விடுச்சிருக்காங்க. அதாவது யாரெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள் அப்படின்ற வந்து லிஸ்ட்டை வந்து எடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதன்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பேர் நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி உள்ளவர்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டை ஆதார் எண் விவரங்களை சரியாக அளித்தவர்களுக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி பெறப்படும். ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட குடும்ப அட்டை ப்ளஸ் ஆதார் எண்ணை நீங்கள் கரெக்டாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள். மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தமிழக அரசின் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தற்போது வரை செல்லுபடி ஆகக்கூடிய குடும்ப அட்டை வைத்துள்ளவர்கள் நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள். அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுவாழ்வு முகாமில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்களாக இருந்தாலும் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். நீங்கள் வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டையில் வழங்கப்பட்டுள்ள ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பொது நகைக்கடன் பெற்றிருந்து அவர்களின் மொத்த நகைக்கடன்களின் மொத்த எடை 40 கிராம் வரை, அதாவது 5 பவுன் வரை இருந்தால் இதர தகுதிகளுக்கு உட்பட்டு நகைக்கடன் தள்ளுபடி பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 51 வகையான தகவல்களை வந்துட்டு தகவல்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா பயனாளர்கள்ட்ட சேகரிக்கிறாங்க. ஸோ யார் யார் எப்போ எப்போ வாங்கினாங்க, எந்த டேட்டில் வாங்கினாங்க, எந்த டேட்டில் வட்டி கட்டியிருக்காங்க, எப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த டேட்டில் இவங்க நகை கடன் அடகு வச்சாங்க, இதற்கு முன்னாடி அதாவது 2021ஆம் ஆண்டு இவங்க நகை கடன் வாங்கியிருந்தாங்களா, அதில் தள்ளுபடி பெற்றிருந்தாங்களா, இவங்க எத்தனை சவரன் வர நகை கடன் தள்ளுபடி வச்சுருக்கிறாங்க, ஸோ இவங்க இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் பெற்றிருக்காங்களா பெறலையா, எத்தனை தடவை இவங்க நகையை வந்து பேங்க்கில் வச்சுருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதார் கார்டு வந்து கரெக்டாக, ஓட்டர் ஐடியில் உள்ள ப்ரூஃப் கரெக்டாக, அட்ரஸ் கரெக்டாக, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து கூட்டுறவு வங்கிகள்லேருந்து சேகரிக்கிறாங்க. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆனீங்க அப்படின்னா தான் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம், ஏதாவது நீங்கள் வந்து இப்போ கொண்டு போய் நகையை வச்சிங்க அப்படின்னா, இந்த மாதம் நகையை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடி ஆகுமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கப்புறம் தனியார் வங்கிகளில் நகைக்கடன் வச்சுருக்குறோம், அதுக்கு தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. தனியார் வங்கிகளில் கிடையாது. அரசு, தமிழக அரசு கூட்டுறவு வங்கிகளில், அதாவது கோஆப்ரேட்டிவ் பேங்க் கூட்டுறவு வங்கிகளில் வச்ச நகைக்கடன் மட்டும்தான் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத இதுவரை சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து யார் யாரெல்லாம் தகுதி அற்றவர்கள் அப்படின்னாலும் சொல்லியிருக்கிறாங்க. முதல்வா பார்த்திங்க அப்படின்னா அரசு ஊழியர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடி ஆகாது. அதுக்கப்புறம் குடும்ப அட்டையில் வந்து வெறும் அட்ரஸ் ப்ரூஃபுக்காக மட்டும் நீங்கள் குடும்ப அட்டை யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடி ஆகாது. நீங்கள் ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, புதுச்சேரி உள்ள மாநிலத்தில் உள்ளவங்க உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வந்து அந்த அட்ரஸில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடி ஆகாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் தள்ளுபடி ஆகும். ஸோ இதற்காகவே தமிழக மக்கள் வந்து ரொம்ப பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் அதற்கான லிஸ்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நகைக்கடன் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.